இயேசுவின் அன்பு பிள்ளைகளுக்கு எனது இனிதான வணக்கங்கள். இந்த கேட்டகிசம் கிளாஸ்ல பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் இருக்கிறீங்க என்று நான் நம்புகின்றேன். நீங்கள் அனைவரும் படித்து கொண்டு இருப்பீர்கள், படிப்பதற்கு ஆர்வமாக இருப்பீர்கள், புத்தகத்தை எடுத்து வாசித்துக் கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அந்த புத்தகத்தை போல நாம் திருவிவிலியத்தை எண்ணிவிட முடியாது. திருவிவிலியம் என்பது ஒரு ஒரு புனித நூல். அதாவது தூய ஆவியினுடைய ஏவுதலால் எழுதப்பட்டு திருச்சபையால் புனித நூல்கள் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய எழுபத்தி மூன்று நூல்களினுடைய தொகுப்பு தான் திருவிவிலியம். இந்த திருவிவிலியம் பிப்லியோஸ் என்னும் கிரேக்க சொல்லானது மருவி பிப்லியோன் என்று ஆயிற்று. இதற்கு புத்தகம் என்பது பொருள். நாம் படித்திருப்போம், ஏற்கனவே நாம் பல்வேறு வகுப்புகளிலே இருந்து படித்துக் கொண்டிருப்போம் நாம் புத்தகங்கள். ஆனால் அந்த புத்தகத்தை போல திருவிவிலியமானது இருக்காது. திருவிவிலியத்தில் முழுக்க முழுக்க இயேசுவினுடைய வார்த்தைகள் தான் இடம்பெற்றிருக்கின்றது. இதுதான் காலப்போக்கில் என்ன ஆயிற்றுனா பைபிள், அதாவது நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய திருவிவிலியம் என்று ஆயிற்று. இந்த விவிலியத்தை இரண்டாக பிரிக்கிறார்கள். எவ்வாறு பிரிக்கிறார்கள் என்று சொன்னால், இயேசுவிற்கு முற்பட்ட காலம் காலத்தில் எழுதப்பட்டதனால் அது பழைய ஏற்பாடு என்றும், இயேசுவுக்கு பிற்பட்ட, அதாவது இயேசுவுக்கு பிந்தைய காலத்தில் எழுதப்பட்டது புதிய ஏற்பாடு என்று அவர்கள் பிரிக்கின்றார்கள். அந்த ஏற்பாடு என்றால் உடன்படிக்கை, பழைய ஏற்பாடு என்றால் பழைய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு என்றால் புதிய உடன்படிக்கை. ஆனால் நாம் பழைய ஏற்பாட்டை பற்றி இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். பழைய ஏற்பாடு பண்டைய காலத்தில், அதாவது நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்களான இஸ்ராயல் மக்களோடு மோசே வழியாக சீனாய் மலையில் கடவுள் செய்து கொண்ட உடன்படிக்கையை மையமாக கொண்டுதான் இந்த பழைய ஏற்பாடானது எழுதப்பட்டது. இதை நாம் என்ன சொல்கிறோம் என்றால் பழைய உடன்படிக்கை, அதாவது பழைய ஏற்பாடு என்று கிறிஸ்தவர்களாகிய நாம் அழைக்கின்றோம். இயேசு கிறிஸ்து மனிதரோடு கடவுள் செய்த புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தியவர் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகின்றார்கள். எனவே கிறிஸ்துவுக்கு முன்பு கடவுள் அளித்த வெளிப்பாடாகிய பழைய ஏற்பாடு என்றும், கிறிஸ்து வழியாக அவருக்கு பின்பும் கடவுள் அளித்த வெளிப்பாட்டை புதிய ஏற்பாடு என்றும் பிரித்து நாம் காண்கின்றோம். இது நம்மளுடைய வழக்கம். கிறிஸ்தவர்கள், அதாவது நாம் நாம் பழைய ஏற்பாட்டு என்று கூறுவதை ஆஹ் முந்தைய காலத்தில் வாழ்ந்த யூதர்கள் எவ்வாறு அழைக்கின்றார்கள் என்றால் விவிலியம் என்றே தான் அவர்கள் கூறுகின்றார்கள். பழைய ஏற்பாட்டை என்ன சொல்றாங்கன்னா ஹீப்ரு பைபிள், அதாவது எபிரேய விவிலியம் என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள்.
இந்த பழைய ஏற்பாடானது பெரும்பாலும் எந்த மொழியில எழுதப்பட்டிருக்குன்னு நாம் பார்த்தோம்னா எபிரேய மொழியிலும், சில பகுதிகள் என்ன மொழியில எழுதியிருக்காங்கன்னா அரமேய மொழியிலும் எழுதியிருக்கிறாங்க. பின்னர் இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிரேக்க மொழியில வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டுல மொத்தம் எத்தனை நூல்கள் இடம்பெற்றிருக்குன்னு நாம் பார்த்தோம்னா பழைய ஏற்பாட்டுல முப்பத்தி ஒன்பது நூல்களும் மற்றும் ஏழு இடை திருமுறை நூல்களுமாக மொத்தம் நாற்பத்தி ஆறு நூல்கள் அதுல இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது இந்த பழைய ஏற்பாடு என்னது கிறிஸ்தவ விவிலியத்தினுடைய ஒரு முதலாவது பகுதி, அதாவது ஃபர்ஸ்ட் பகுதி, ஃபர்ஸ்ட் பார்ட். பழைய ஏற்பாடு கிறிஸ்தவர்களுக்கும் யூத சமயத்தவர்களுக்கும் பொதுவான ஒரு பைபிளாக தான் அது பார்க்கப்பட்டது. இது எபிரேய விவிலியம் என்றும் அழைக்கப்பட்டு வந்தது. இது காலங்காலமாக, அதாவது வாய்வழி கதைகளாகவும் பரம்பரையினரின் சிறு சிறு குறிப்புகளாகவும் படங்களாகவும் இருந்த இந்த பழைய ஏற்பாட்டு கதைகள், பாடல்கள் எல்லாம் பிற்காலத்தில், அதாவது அவர்கள் வாழ்ந்த அந்த இதற்கு பிறகுதான் அது எனது எழுத்து வடிவமாக நமக்கு திருவிவிலியமாக தரப்பட்டிருக்கின்றது. கிமு ஆயிரத்தி முன்னூறாம் ஆண்டு முதல் கிபி நூறாம் ஆண்டு வரை உருவான படைப்புகள் திருவிவிலியத்தில் எனது இடம்பெற்றிருக்கின்றது என்பது பொதுவாக நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கணக்காக இருக்கின்றது. ஆனால் இப்போது காணப்படும் விவிலியத்தினுடைய வடிவம் ஆரம்ப காலத்தில் கிடையாது. கிபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பதில் ராபி நாத்தான் என்பவர்தான் பழைய ஏற்பாட்டு நூலை ஆராய்ந்து அவற்றை அதிகாரங்கள் மற்றும் வசனங்களாக பிரிக்கிறார். இது நாம் எளிதில் புரிந்து கொள்ளவும் வாசிக்கவும் கோடிடவும் வசதியாக இருக்கக்கூடியது. நாம் இப்பொழுது வாசிக்கக்கூடிய அந்த திருவிவிலியம் வசனங்களாக அவர் பிரிக்கின்றார். யாரு? ராபிநாத்தான். அதுதான் நம்ம எளிதில் உண்டு வாசிக்கக்கூடியதாகவும் அதை நம்ம புரிந்து கொள்ளவும் இப்போது நமக்கு பயன்படுகிறது. இந்த பழைய ஏற்பாட்டினுடைய நூற்றி எண்பது ஏடுகளும், அதாவது எசாயா இறைவாக்கினர் எழுதக்கூடிய அந்த நூலினுடைய முழு வடிவமும் இங்கே களிமண் சாடிகளில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கின்றன பண்டைய காலங்களில். இவை கும்ரான் குகைகளில் வாழ்ந்த எசேனியர்களால் அது பாதுகாக்கப்பட்டு வந்ததாக ஒரு வரலாறும் இருக்கின்றது. இந்த பழைய ஏற்பாடு ஆதி மனிதன் ஆதாமினுடைய பிறப்பு முதல் இயேசுவின் பிறப்புக்கு முந்தைய காலம் வரை உள்ள தலைமுறையினர் இந்த வரலாற்றை, அதாவது குறிப்பாக இறைவாக்கினர்களினுடைய வரலாற்றை, இஸ்ரேல் குல மக்களினுடைய வாழ்க்கை முறையை அது விளக்குகின்றது. நம் கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுள்ள இந்த பழைய ஏற்பாட்டினுடைய நாற்பத்தி ஆறு நூல்களையும் நான்கு பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். அது என்னென்ன பிரிவுகள்னு சொல்லிட்டு நாம பார்க்க போறோம், சரியா? முதல் பிரிவு திருச்சட்ட நூல்கள். அதாவது திருச்சட்டத்தை பற்றி தெளிவு, சரியான புரிதல்கள் ஆஹ் இந்த ஐந்து நூல்களில் இடம்பெற்றுள்ளன. அது என்னென்ன நூல்கள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நூல் தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம். இந்த ஐந்து நூல்களும் திருச்சட்ட நூல்கள் ஆக இங்கு பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஐந்து நூல்கள் தான் தோரா எனப்படக்கூடிய ஐநூல். தோரா என்றால் என்னதுன்னா ஐந்து நூல்கள். ஐந்து நூல்கள் அடங்கிய இந்த தொகுப்பு தான் திருச்சட்ட நூல்களாக அவர்கள் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். இரண்டாவதாக வரலாற்று நூல்கள். இந்த வரலாற்று நூல்கள் இந்த வரலாற்று நூல்களில ஒரு பதினாறு நூல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பதினாறு நூல்களை ஒன்று வரலாற்றை பற்றி, அதாவது நம்முடைய பண்டைய கால இஸ்ராயல் மக்கள், அதனை தொடர்ந்து வந்த மக்கள், நோவா அவர்கள், அதனை தொடர்ந்து வந்த, அதாவது அவர்களை பற்றி, அதனை தொடர்ந்து வந்த அந்த மக்களை பற்றி, அவர்கள் எவ்வாறு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி கூறக்கூடிய நூல்களாக இந்த ஒரு பதினாறு நூல்களும் அமைந்திருக்கின்றன. அந்த பதினாறு நூல்கள் என்ன என்று சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். முதல் நூல் யோசுவா, நீதி தலைவர்கள், ரூத்து, ஒன்று சாமுவேல், இரண்டு சாமுவேல், ஒன்று அரசர்கள், இரண்டு அரசர்கள், ஒன்று குறிப்பேடு, இரண்டு குறிப்பேடு, எஸ்ரா, நெகேமியா, தோபித்து, யூதித்து, எஸ்தர், ஒன்று மக்கபேயர், இரண்டு மக்கபேயர். ஆக இந்த பதினாறு நூல்களும் வரலாற்றை பற்றி, அதாவது இஸ்ராயல் மக்கள் அதனை தொடர்ந்து வந்தவர்களினுடைய வரலாற்றை பற்றி இந்த பதினாறு நூல்களுமே எடுத்து கூறுவதனால் இந்த நூல்களை வரலாற்று நூல்களாக அவர்கள் பிரித்திருக்கின்றார்கள். மூன்றாவதாக ஞான நூல்கள். ஞான நூல்கள் அதாவது ஏழு நூல்கள் இந்த ஞான நூல்கள் என்ற பிரிவிலே அடங்குகின்றன. அது என்னன்னு சொன்னா யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபை உரையாளர், இனிமை மிகு பாடல்கள், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம். இந்த ஏழு நூல்களுமே ஞான நூல்கள். அதாவது கடவுளால் அருள சாலமோன் மன்னருக்கு அருளப்பட்ட ஞானம் மற்றும் பல்வேறு விதமான ஞானிகளுக்கு வழங்கப்பட்ட ஞானம், இவற்றை மையமாக அவர் எவ்வாறு ஞானத்தை அவர்கள் கேட்கின்றார்கள், கடவுளிடம் அவர்கள் ஞானத்தை தான் கேட்கின்றார்கள். அதை பற்றி இந்த நூல்கள் தெளிவாக எடுத்து கூறுகின்றதால் இந்த ஏழு நூல்களையுமே ஞான நூல்கள் என்று அவர்கள் அழைக்கின்றார்கள். இறைவாக்கு நூல்கள். நான்காவதாக இறைவாக்கு நூல்கள். இந்த இறைவாக்கு நூல்கள் பதினெட்டு நூல்கள் இந்த இறைவாக்கு நூல்களிலே அடங்கியிருக்கின்றன. அப்படி நாம் பார்த்தோம்னா அந்த பதினெட்டு நூல்களுமே இரண்டாக அவர்கள் ஒன்று பிரிக்கின்றார்கள். எவ்வாறு பிரிக்கின்றார்கள் என்றால், பெரிய இறைவாக்கினர்கள், சிறிய இறைவாக்கினர்கள். அதாவது பெரிய இறைவாக்கினர்கள் எழுதிய புத்தகத்தை அவர்கள் பெரிய இறைவாக்கு நூல்கள் என்றும், சிறிய இறைவாக்கினர்கள் எழுதிய நூல்களை அவர்கள் சிறிய இறைவாக்கு நூல்கள் என்றும் பிரிக்கின்றார்கள். இப்ப பெரிய இறைவாக்கினர் எழுதிய புத்தகம் மொத்தம் ஆறு.
அந்த ஆறு நூல்களும் பெரிய இறைவாக்கு நூல்கள். அந்த ஆறு நூல்கள் என்ன என்று நாம் பார்க்கின்றோம். எசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல், பாரூக்கு, புலம்பல். இந்த ஆறு நூல்களுமே பெரிய இறைவாக்கினர்களால் எழுதப்பட்ட ஒரு நூலாக இங்கு பார்க்கப்படுவதனால் இவை இறைவாக்கு நூல்களில் பெரிய இறைவாக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக சிறிய இறைவாக்கினர்கள் எழுதக்கூடிய புத்தக புத்தகமாகிய சிறிய இறைவாக்கு நூலை பற்றி நாம் பார்ப்போம். சிறிய இறைவாக்கு நூல்களில் பனிரெண்டு புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. என்ன என்று நாம் பார்த்தோமேயானால் ஒசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபே ஒபதியா, யோனா, மீகா, நாகும், அபகூக்கு, செப்பனியா, ஆகாய், செக்கரியா, மலாக்கி ஆகிய பனிரெண்டு நூல்களுமே சிறிய இறைவாக்கினர்கள் எழுதியதனால் இவை சிறிய இறைவாக்கு நூல்கள் என்று அழைக்கப்பட்டு வந்தது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பழைய ஏற்பாடானது நமக்கு கூறக்கூடிய செய்தி என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, இஸ்ரேல் மக்களுக்கும் அவர்கள் வழியாக உலகம் அனைத்திற்கும், இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் மக்கள் அனைத்திற்கும் கடவுள் தம்மையும் தம் மீட்பு திட்டத்தையும் வெளிப்படுத்தி கிறிஸ்துவின் வருகைக்காக, அதாவது நம்முடைய கிறிஸ்துவினுடைய வருகைக்காக மானிடர் மானிடராகிய நம்மளை தயார் செய்த ஒரு வரலாற்றை பழைய ஏற்பாடானது என்னதுன்னா நமக்கு கூறுகின்றது. இதுதான் பழைய ஏற்பாடானது நமக்கு தரக்கூடிய ஒரு செய்தியாக இங்கு பார்க்கப்படுகின்றது. இத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த திரு விவிலியம் நம் ஒவ்வொருவரினுடைய கரங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் இந்த சும்மா இந்த சாதா அந்த புத்தகத்தெல்லாம் படிக்கிற மாதிரி எல்லாம் நாம் படிக்க கூடாது. மாறாக இந்த திருவிவிலியத்துல என்னன்னா கடவுளுடைய வார்த்தை தான் முழுக்க முழுக்க அடங்கி இருக்கிறது. அதனால நாம் அதை என்னதுன்னா அதை அர்த்தத்தை உணர்ந்து பொறுமையாக கடவுள் நம்மோடு பேசுகின்றார் என்ற ஒரு நம்பிக்கையோட கடவுள் நம்மிடம் வந்து உரையாடுகின்றார், நாம் அவரிடம் உரையாடுவோம் என்று அப்பாவிடம் நாம் உரையாடுவதைப் போல நாம் அந்த திருவிவிலியத்தை நாம் வாசிக்க வேண்டும். அவ்வாறு வாசித்தோமானால் நம்முடைய வாழ்வும் அர்த்தமுள்ள வாழ்வாக அமையும். உங்கள் அனைவரையும் வாழ்த்து வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தால் இனிய வாழ்த்துக்கள்.